டிசம்பர் மாதம் 9ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பான தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாதவரே, ஆபிரகாமின் தெய்வமே, ஈசாக்கின் தெய்வமே, யாக்கோபின் தெய்வமே, எங்களுடைய தெய்வமாய் கூட இருக்கிறவரே, ஒருவரும் சேரக்கூடாத வழியில சேருகின்ற எங்கள் அன்பு தகப்பனே, துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவரே, இஸ்ராயேல் எழுப்புகிற துதியில இறங்கி வருகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து இந்த உலகத்திற்கும் உலகத்திற்குரிய எல்லா பாவத்திற்கும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளுக்கும் எங்களை விலக்கி அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைப்பதற்காக நன்றி ஐயா. எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் நின்றும் பலவீனங்கள் நின்றும் வியாதிகள் நின்றும் சோர்வுகள் நின்றும் எல்லா விதமான தீங்கின் அப்பா சாத்தான் விரிக்கிற வலைகள் கண்ணிகள் தீங்கள் இருந்தும் நீர் எங்களை விலக்கி பாதுகாப்பதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உடல் தேவைகளை சந்திக்கின்றீர். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய மனிதர்களை தருகின்றீர். எங்களை சுற்றிலும் உடைய இரத்த கோட்டை வைத்து உடைய வார்த்தையின் வல்லமையான கோட்டை வைத்து எங்களை பாதுகாக்கிறீர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகின்றீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை நீர் தாங்கிக் கொள்கிறீர், எங்களை ஏந்திக் கொள்கிறீர், எங்களை சுமந்து கொள்கின்றீர். உம்முடைய பிரசன்னம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நெருக்குகிறதப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. உம்முடைய அன்பு கருகதியற்றவர்களாக இருந்தாலும் அப்பா, உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் பாத்திரவான்களாக இருந்தாலும் உம்முடைய இரக்கமுள்ள கண்கள் எங்களை உற்று நோக்கி பார்க்கிறதற்காய் நன்றி. உம்முடைய அழகான கண்கள் எங்களை உற்று நோக்கி பார்க்கிறதற்காய் நன்றி. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் அப்பா எங்களுக்கு எதிராக எழுந்தாலும் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களை வல்லமையாய் பயன்படுத்துவதற்காய், எங்களை நெறிப்படுத்துவதற்காய், எங்களை தூக்கி சுமப்பதற்காய் உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த உலகத்தில் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் நீர் எங்கள் இந்த போராட்டங்கள் இந்த விடுதலை தருவதற்காக நன்றி. உம் துணையோடு எப்படையும் நசுக்க எம்மதிலையும் தாண்ட நீர் கொடுக்கிற விசேஷித்த வல்லமைக்காக, பரலோக ஆற்றலுக்காக நன்றி ஆண்டவரே. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வனத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் இணைந்து கொண்டு ஐயா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, விண்ணும் மண்ணும் அடிபணியும் ஒரே நாமத்தை, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மணியாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற எல்லா புகழ்ச்சிக்கும் உன்னத மகிமையை உரைத்தான உடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம் அப்பா.
இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடும் இணைந்து உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா புகழ்ச்சி பலி, எல்லா ஆராதனை பலி, எல்லா நன்றி பலிகளோடு இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே, நீர் ஒருவரே அப்பா. நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்றவர், எங்களை ஏற்றுக்கொள்கிறவர், எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிறவர், சாவின் படுகொலியிலிருந்து எங்களை விடுவிக்கிறவர், எங்களுக்காக மனுக்குலத்தை எடுத்து மறுரூபமானவர், எங்களுக்காகவே இந்த மனுக்குலத்திற்கு ஒரு சிறு குழந்தை வடிவில் அவதரித்தவர், விண்ணக மகிமை திறந்து இந்த மண்ணகத்திற்கு வந்தவர் அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த திருவருகை காலங்கள்ல உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்களில நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். என்ற நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையான அப்பா அன்னை மரியாள், திருச்சபையினுடைய மரியா, திருச்சபையின் தாயாயிருக்கிற எங்கள் அன்னை மரியாளை, இதோ எங்களுடைய தாயாயிருக்கிற எங்களுடைய அன்னை மரியாளுடைய அமலோற்ப பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, அன்னை மரியாள் இதோ தூய்மையும் மாசற்றோளுமாயிருந்தாள். ஆமாண்டவரே, திருச்சபையின் தந்தையர்களிடையே மரியாளின் மாசற்ற தன்மை பற்றி இதோ விவாதம் எழுந்தது. மரியாள் கருவிலேயே பாவக்கரையின்றி பிறந்தாள், அவர் கடவுளின் மீட்பு திட்டத்திற்கு அப்பாற்பட்டவராய் என்பது பற்றி பல்வேறு விவாதங்கள் எழுந்திருக்கிறது. திருச்சபையின் வரலாற்றில் பார்க்கும் பொழுது இதோ இந்த விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாற் போல 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புனித டன்ஸ் கோட்டஸ் என்பவருடைய வார்த்தைகள் இருக்கிறது. மரியாள் கருவிலே ஜென்ம பாவமின்றி பிறக்க காரணம் அவர் மாசு மறுவற்ற இயேசுவை பெற்றெடுப்பதற்காக. அதனால் மரியாளின் அமலோற்பவம் இயேசுவின் பிறப்பை முன்னிட்டு கடவுள் மரியாளுக்கு கொடுத்த மிக பெரிய கொடை என்று சொல்லுகிறார். ஆமாண்டவரே, அதன் பிறகு அன்னை மரியாளை பற்றிய ஏதோ இத்தகைய சிந்தனை திருச்சபை எங்கும் பரவியதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்ப அன்னை மரியாளோடு இணைந்து இதோ எங்களையும் கூட பரிசுத்த பலியாக, உயிருள்ள பலியாக எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கின்றோம் அப்பா. இதோ லூர்து நகரில் தன்னை வெளிப்படுத்துவதற்கு அன்னை மரியாள் 4 ஆண்டுகளுக்கு முன்பதாக 1854ஆம் ஆண்டு திருத்தந்தை 9ஆம் பத்திநாதர் மரியாள் கருவிலே பாவக்கரையின்றி தோன்றியவள் என்ற விசுவாச பிரகடனத்தை அறிக்கையிடுகிறார். அன்றிலிருந்து இன்று வரை அவ்வாறே வழங்கப்பட்டு வருகிறது. ஆமாண்டவரே, இதோ அன்னை மரியாள் பரிசுத்த கன்னியாக இதோ இந்த உலகத்திற்கு அவதரித்ததனுடைய நோக்கம் பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய கருவில சுமப்பதற்காக. தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்று இரண்டாம் வாசகத்துல நாங்கள் தூயோராகவும் மாசற்றோராகவும் இதோ உம்முடைய திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நீர் எங்களை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் தூயவராக வாழ வேண்டும். ஏனெனில் நீர் தூயவர், படைத்தவர் பரிசுத்தர், இதோ எங்களை அழைத்தவர் தூய்மையுள்ளவராயிருப்பது போல நாங்களும் தூய்மையுள்ளவராயிருக்க வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். ஆகையால் தான் நாங்கள் தூயோராகவும் நாங்கள் மாசற்றோராகவும் நாங்கள் குற்றமின்றியும் அப்பா உம்முடைய திருமுன் விளங்கும்படி இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம், தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே.
அநேக நேரம் பல நேரங்களில் திருமுழுக்கின் வழியாக தூயவர்கள் ஆனோம் என்ற உண்மை உணர்ந்து கொள்ளாமல் உமக்கு கீழ்ப்படியாமல் பாவக்கரை படிந்த வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் ஆதி பெற்றோர்களான ஆதாமும் ஏவாளும் விலக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டால் பாவம் என்று தெரிந்தும் கூட அந்த கனியை உண்டு பாவம் செய்தார்கள். அதே போன்றுதான் நாங்களும் கூட பாவம் என்று தெரிந்தும் கூட ஒவ்வொரு நாளும் பாவ சேற்றில் விழுந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, இந்த நிலை மாறி உமக்கு முன்பதாக நாங்கள் தூயவர்களாக வாழ வேண்டும் என்று எங்களிடம் எதிர்பார்க்கின்றீர். அப்பா, நாங்கள் தூயவர்களாக எப்படி விளங்குவது? அன்னை மரியாளை போல, அன்னை மரியாளை போல இறை வார்த்தைக்கு ஆம் என்று சொல்லி கீழ்ப்படிந்து, எங்களுடைய திருவுளம் அல்ல உம்முடைய திருவுளப்படியே நடக்கட்டும், நாங்கள் உமது அடிமை என்று சொல்லி அப்பாவுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்து அப்பாவோடு இணைந்த ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது எங்களால் தூய ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இயேசு கிறிஸ்து எங்களுடைய உள்ளத்தில் ஏற்று வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி எங்களுக்குள் வாழ்கின்ற இயேசுவுக்கு இருந்த மனப்பாங்கை நாங்களும் பெற்று அவரை போல சிந்திக்கவும், இயேசுவை போல சிந்திக்கவும், இயேசுவை போல உணரவும், இயேசுவை போல பார்க்கவும், இயேசுவை போல அநேகருடைய அன்பான வார்த்தைகளால் காயங்களை ஆற்றும் நாங்கள் வாழத் தொடங்கும் பொழுது இது எங்களுடைய வாழ்க்கையும் கூட பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக, தூய்மையான ஒரு வாழ்க்கையாக, உமக்கு உகந்த ஒரு பரிசுத்த வாழ்க்கையாக வாழ முடியும் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. தூய வாழ்வு வாழ்கிறோம் என்பதை அப்பா நீரும் அடுத்தவரும் கண்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக நாங்கள் உம்மோடும் அயலாரோடும் இயற்கையோடும் இணைந்திருக்க வேண்டும். ஏதோ அன்னை மரியாள் எங்களுக்கு அதை தான் சொல்லிக் கொடுக்கிறார். உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய அன்பு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் வாழ்க்கையில சந்திக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் செய்து ஏற்றுக்கொண்டு மன்னித்து அப்பா இந்த உலகத்துல நாங்கள் வாழ்கின்ற கொஞ்ச நாட்களிலும் உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. எங்கள் சிந்தனையில், எங்கள் சொற்களில், எங்களுடைய செயல்களில், எங்கள் உறவுகளில், எங்கள் உணர்வுகளில் நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை தாய் கன்னிமரியாளை போல அப்பா கற்புள்ள கன்னியாக தாய் கன்னிமரியாள் ஒப்பு கொடுத்தது போல எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஆன்மாவையும் எங்களுக்குரிய யாவற்றையும் பரிசுத்த பலியாக நீர் விரும்புகிற நறுமணம் வீசும் பலியாக அப்பா உள்ளார்ந்த வழிபாடு இதோ இந்த இரவெல்லாம் நாங்கள் செலுத்தி எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியானுடைய நெருப்பு கோட்டை இதை எங்களை சுற்றிலும் பாதுகாப்பாக இருப்பதாக. எல்லா தடைகளையும், குறிப்பாக எங்கள் பரிசுத்தத்திற்கு விரோதமாய் எழுகிற எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்களுடைய அர்ப்பண வாழ்க்கையில, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, நாங்கள் வேலை செய்கின்ற இடங்கள்ல எங்களுக்கு எதிராய் மேலோங்கி நிற்கிற எல்லா சாத்தானுடைய கோட்டைகளும் உலகத்திற்குரிய எல்லா பாவ நாட்டங்களும் தீயவைகளும் வேறறுக்கப்பட்டு களையப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுவோமாக, தூய்மையாக்கப்படுவோமாக. எல்லா தீமையின் ஆதிக்கங்களும் சுட்டரிக்கப்படுவதாக. ஒவ்வொருவருடைய ஜெபத்திலும் அப்பா உம்முடைய வல்லமை வெளிப்படும்படி, உம்முடைய பிரசன்னம் வெளிப்படும்படி அவருடைய நாவை மறைத்துக் கொள்வீராக. உம்முடைய வல்லமையை ஒவ்வொருவருடைய நாவிலிருந்தும் துதி எழும்பும்போது வெளிப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா எரிகோ கோட்டைகளும் முறியடிக்கப்படுவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற சிறை கதவுகள், ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற உலகத்திற்குரிய எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டையினாலும் அப்பா நிர்மூலமாக்கப்படுவதாக.
பூரணமாய் நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் அப்பா 100% சுதந்திரித்துக் கொள்ளும்படி செய்வீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒவ்வொரு நாளும் எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு சிலுவை பாடுகளோடு மரணங்களோடு வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய தயவையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, இந்த இரவு வேளையில மரண படுகையில் இருக்கிற பிள்ளைகளுடைய மரண வேளையில நீ உடனிருப்பீராக. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உறங்க போவதற்கு முன்பதாக அடுத்த நாளை குறித்த கவலையோடு கண்ணீரோடு செல்வதால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது, குடும்ப தேவைகளை எப்படி சந்திப்பது என்று சொல்லி, அப்பா குடும்ப உறவுகள் இருக்கிற விரிசல்களை பிளவுகளை எப்படி சமாளிப்பது என்று சொல்லி, தோ பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக, திருமண வாழ்க்கைக்காக, ஒரு வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகள் யாவரும் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய இருதயம் அப்பா, ஒவ்வொருவருடைய இருதயங்களும் ஒவ்வொருடைய கண்களும் உம்மை நோக்கி பார்ப்பதாக. உம்மை நோக்கி எங்களுடைய இருதயங்களை நாங்கள் எழுப்பும் பொழுது உம்முடைய பரலோகம் எங்களுக்காக திறக்கப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது எங்கள் கண்கள் காணும்படி செய்வீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.